வணக்கம் மக்களே. இன்று நாம் காணக்கூடிய பதிவு சொர்ணாசன பைரவ யந்திரம். ஸ்ரீ கபில மகரிஷி பூஜித்த மகாமேரு யந்திரம், மனோரஞ்சித யந்திரம். நாம் நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய பேராற்றல் மிக்க யந்திரம். இயந்திரமயமான வாழ்க்கை வாழ்க்கையில் கண்டிப்பாக யந்திரங்கள் தேவைப்படுகிறது, மந்திரங்களும் தேவை. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். செம்புடன் சேர்ந்த தங்கமும் பொன் நகைகளாக மாறுகிறது. பூவுடன் சேர்ந்த நாரும் மனம் பெறும். நிலத்தின் இயல்பாய் நீர் திரிந்தற்று. சொர்ண ஆசரண பைரவ யந்திரந்தனை கண்களால் தினைத்துணையளவு நேரம் கண்டுகளித்தால் பனைத்துணை அளவு உற்சாகம் உண்டு என்பது நிதர்சனமான உண்மை. ஏஇஐஓயு வவ்வல்ஸ் என்பது போல் அஷ்ட பைரவர்களின் அதிர்ஷ்டங்களை ஒருங்கே அளிப்பது சொர்ணாசரண பைரவ யந்திரம். சொர்ணாசர பைரவ யந்திரந்தனை கண்களால் சுவாசிப்போம், வசந்த காலத்தில் வசிப்போம். பைரவ மந்திரம்: ஓம் அசிதாங்க பைரவாய நமக, ஓம் பிராம் பிராம்கையே நமக. உங்களின் சொப்பனங்களை நிறைவேற்றி பணமழையை வீட்டில் கொட்டோ கொட்டோ என்று கொட்ட வைக்கும் மகா அதிர்ஷ்ட யந்திரம். அஷ்ட பைரவர்கள்: ஓம் அசிதாங்க பைரவர், ஓம் குரு பைரவர், ஓம் ருண பைரவர், ஓம் உன்மத்த பைரவர், ஓம் லிங்க பைரவர், ஓம் அஷ்டபுஜ பைரவர், ஓம் கபால பைரவர், ஓம் சொர்ணாசரண பைரவர். நமது அவலட்சமான வாழ்க்கையை பயணத்தை சுபலட்சணமாக மாற்றக்கூடிய அபூர்வ யந்திரம். நாமும் தினசரி பூஜிப்போம், வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி.